இந்த ரெண்டு விளக்குக்கு வந்து நம்ம Thiri Holder பாய்ச்சிருக்கோம். அந்த நெருப்பை பாருங்களேன், அதோட ஷேப் எப்படி நேரா நிக்குது பாத்தீங்களா? ஓகே, இந்த விளக்குக்கு வந்து நம்ம Thiri Holder பாய்க்கிறோம். பாயிண்ட் நம்பர் 1 நீங்க பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு வந்து விளக்கு மேல படல. ஓகே, சோ அந்த பகுதி வந்து கருப்பாவாது, பச்சை பிடிக்காது, துரு பிடிக்காது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த திரி எண்ணெய் படாது. ஓகே, இங்கேயும் எண்ணெய் இருக்காது, கீழேயும் எண்ணெய் உழுவாது. ஓகே, ஸோ பொதுவாக நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா இங்க எண்ணெய் உழுவோம், பச்சை பிடிச்சிரும், கீழே. மூணாவது point, okay, very important point observation பாத்தீங்கன்னா இந்த விளக்கு ஃபிளேமை பாருங்க, அந்த நெருப்பு ஃபிளேமை பாத்தீங்கன்னா அது திரி ஹோல்டர் பாய்க்கிறனால ஃபர்ஸ்ட் திரி மேல இருக்கு பாருங்க. ஸோ பொதுவா எல்லா வீட்டுக்கும் நம்ம Thiri Holder பாய்க்கலன்னா திரி வந்து இப்படி நிற்கும். ஓகே, நெருப்பு வந்து ஒரு ஸ்ட்ரேட்டா நிக்காது. ஓகே, இந்த Thiri Holder பாய்க்கிறனால அந்த நெருப்பை பாருங்களேன், அந்த ஃபிளேம், ஓகே, ஃபிளேம் வந்து ஸ்ட்ரேட்டா நிக்குது பாத்தீங்களா? நீங்க திரி அப்படி விட்டுருவீங்க. ஓகே, சோ எண்ணெய் வந்து கம்மியாயிரும். ஓகே, அது முடிஞ்சிரும். அந்த நெருப்பு வந்து அப்படி ஈக்குவல் பண்ணும். அந்த நெருப்பு ஒரு ஃபாலோ. ஓகே, அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அதெல்லாம் எரிஞ்சிரும். ஓகே, அது கீழே பகுதியெல்லாம் அப்படி எரிஞ்சிரும். இந்த Thiri Holder பாய்க்கிறதுனால இது வந்து கட் ஆஃப் பண்ணிடும். ஓகே, எண்ணெய் முடிஞ்சிருச்சுன்னா இது வரைக்கும் அப்படி நிற்கும்.